அன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் தன்வரலாற்று நூலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பதிவாக அத்தியாயம் 98 உள்ள புதிய ஊக்கம் என்ற தலைப்பில் உள்ள செய்திகளையும், அடுத்து அத்தியாயம் 99 உள்ள மகிழ்ச்சியும் வருத்தமும் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும், அத்தியாயம் 100 உள்ள சிந்தாமணி வெளியானது என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும் தொகுத்து கண்டு நாம் மகிழ்வோம். புதிய ஊக்கம் என்ற தலைப்பிலே அவருக்கு சிந்தாமணி பதிப்பிலே உண்டாகிய ஊக்கம் மட்டுமல்லாமல் பத்துப்பாட்டு நூல்கள் சிலவற்றினுடைய பெயர்களை மட்டும் அறிந்திருக்க 10 நூல்களினுடைய பெயர்களும் அவருக்கு கிடைத்தது என்பதுதான் இங்கே புதிய ஊக்கம் என்ற தலைப்பிலே சொல்லியிருக்கிறார். அதை வரிசைப்படுத்தி நாம் காண்போம். கிறிஸ்துமஸ் விடுமுறையிலே சென்னைக்கு சிந்தாமணி பதிப்பை நடத்தி வந்திருக்கிறார். அப்படி ஒரு நாள் தனியே ப்ரூஃப் பார்த்துவிட்டு மாலையில் அச்சுக்கூடத்தினுடைய வெளிப்புறத்தில் உள்ள அந்த குரடு என்று சொன்னால் வெராண்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பகுதியில் ரொம்ப தளர்ச்சியோடு உலாவி கொண்டிருந்தாராம் உவேசா. அந்த நேரத்தில் நல்ல சகுனம் அவருக்கு ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். அதாவது உவேசா அவர்கள் சகுனம் போன்றவற்றை நம்புபவர் என்பதையும் நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கருட துவனி கேட்டது. அப்படி என்று சொன்னால் கருடன் மேலே பறந்து கொண்டு அது ஓசை எழுப்பி கொண்டிருந்தது. அவர் உடனே மேலே பார்த்தவுடன் அங்கே அந்த கருடனை பார்த்து தரிசனம் செய்கிறார். அதுக்கு கருட சேவை என்றே பெயர். அப்படி கருடனை வழிபட்டால் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் மேலே இருந்து கீழே பார்த்தபோது திருமானூர் என்ற ஊரைச் சேர்ந்த கிருஷ்ணய்யர் என்பவர் நின்று கொண்டிருந்தாராம். அவர் மேலே அந்த கருடனை தரிசித்த பின்னாலே கீழே கிருஷ்ணய்யர் இருப்பதை பார்த்த உடனே ஆச்சரியம். என்ன, மேலே இருப்பவர் கிருஷ்ணனுடைய வாகனமாக இருக்கின்ற கருடன், கீழே இருப்பவர் பெயரோ கிருஷ்ணய்யர். ஆக ஆகாயத்திலும் கிருஷ்ண தரிசனம், பூமியிலும் கிருஷ்ண தரிசனம் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு உடனே அவரை பார்த்து கேட்டிருக்கிறார், என்ன விசேஷம், விடுமுறை முடிகிற காலத்தில் இங்கே வந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்போ கிருஷ்ணய்யர் என்ன பதில் சொன்னாராம், வேலூர் பள்ளிக்கூடத்தில் வேலையிலிருந்து இப்போது நீங்கிட்டேன், தாங்கள் இவ்வூருக்கு வந்திருப்பது தெரிஞ்சது, அதனால் இங்கே வந்தேன். தங்களை கண்டு இனி நான் செய்ய வேண்டியது இன்னதென்று தெரிந்து அந்தபடி நடக்கலாம்னு வந்திருக்கிறேன்னு சொன்னாராம். யார்? கிருஷ்ணய்யர். அப்படி சொன்ன உடனே ஒரு எதிர்பாராத பெரிய லாபம் கிடைச்சது போல் அவர் தோன்றியது. ஏன்னா சிவசிந்தாமணியை ப்ரூஃப் பார்க்கறதுக்கு சென்னையில் இருந்து கொண்டு ப்ரூஃப் பார்ப்பதற்கு தக்க ஆள் ஒன்று கிடைத்தார் அப்படிங்கிற மகிழ்ச்சி அவருக்கு. ஆகையினால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இப்போது நடந்து வருகின்ற சிந்தாமணி பதிப்புக்கு உங்களை போன்ற அன்பர் ஒருவருடைய உதவி ரொம்ப தேவையானது. ஆகையினால் நீங்கள் இங்கேயே இருந்து இதை கவனித்து கொள்ளலாம், புஸ்தகங்களையும் கையெழுத்து பிரதிகளையும் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்ல உடனே அவர் மிக்க மகிழ்ச்சி அடைந்து உடன்பட்டாராம். சீவக சிந்தாமணி சம்பந்தமான சில வேலைகளையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு கவலை இல்லாமல் கும்பகோணத்துக்கு போயிருக்கிறாரு உவேசா. திருவாவடுதுறையிலேருந்து சுப்பிரமணிய தேசிகர் ஒரு நாள் எனக்கு என்ன பண்ணார்னா, ஒரு செய்தியை ஒரு ஆள் மூலமாக சொல்லி அனுப்பிச்சாருன்னு சொல்கிறார். என்னவா, யாழ்ப்பாணத்தில் பொன்னையாங்கிறவர் சிந்தாமணியை நச்சினார்க்கினியர் உரையோடு பதிச்சு விடுறதாகவும் அது முடிந்த உடனே அனுப்புவதாகவும் தெரிந்திருக்கிறார். அடுத்து சீவை தாமோதரம் பிள்ளை மடத்தில் இருக்கும் சிந்தாமணி பிரத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டமையினால் கல்லிடைக்குறிச்சியை சின்னப்பண்டாரத்தின் பிரதியை வருவித்து அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். இப்படி மற்றவங்க எல்லாருமே முயற்சியில் ஈடுபடுறாங்க அப்படின்னு தெரிந்த உடனே உவேசாவுக்கு மன தளர்ச்சி ஏற்படலை. அதுதான் முக்கியமான செய்தி. ஆக அவங்க பதிப்பிக்கிறாங்க, இவங்க பதிப்பிக்கிறாங்க, இவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்க்குறாங்க, இப்படியெல்லாம் சில இடையூறுகள் தடைகள் வரத்தான் செய்யும். ஆனால் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்து இங்கே உவேசா முடித்தது தான் நாம் அவரை இன்றைக்கும் பாராட்ட வேண்டியிருக்கிறது. சிந்தாமணி பதிப்பிலே எனக்கு இருந்த பற்று வர வர வலிமையாயிற்றுன்னு சொல்கிறார். இந்த மாதிரி இவங்க பதிப்பிக்கிறாங்க, அவங்க பதிப்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதில் இருந்த பற்று ரொம்ப வலிமையாயிடுச்சு, உறுதியாயிடுச்சு. எப்படியாவது பதிப்பை நிறைவேற்றி விடுவதென்ற உறுதி கொண்டேன். நீண்ட விடுமுறைகள் சென்னைக்கு செல்லுகின்ற வழக்கத்தை மேற்கொண்டிருந்த உவேசா அவர்கள் அது முதல் ஒரு வாரம் ஓய்வு கிடைத்தாலும் அப்பொழுது உடனே சென்னைக்கு போயிடுவாராம். 1887ஆம் வருஷம், இப்போ அவருடைய நடையிலேயே நான் அந்த புத்தகத்தில் உள்ள வாசிக்கிறேன். 1887ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் கோடை விடுமுறைக்கு சென்னை சென்றேன். திருமானூர் கிருஷ்ணய்யர் மிகவும் நம்பிக்கையாகவும் ஒழுக்கமாகவும் தன் கடமை செய்து வந்தார். அவருக்கு மாதம் 15 ரூபாய் வீதமே நான் கொடுத்தேன். அதை வைத்துக்கொண்டு சென்னையிலே அவர் ஜாக்கிரதையாய் குடும்பத்தோடு இருந்து வாழ்க்கை நடத்தி வந்தார். சமய சஞ்சீவியாக வந்து என்னுடன் இருந்து அவர் செய்த உதவிகளை நான் என்று மறக்க முடியாது.
இங்கே தான் அந்த புதிய ஊக்கம் பிறந்ததுங்கிறதுக்கு செய்தியை வரிசையாக சொல்லிட்டு வர்றாரு. அதை கொஞ்சம் கவனமாக அன்பர்கள் கேட்க வேண்டும். சிந்தாமணியிலே 6வது இலம்பகமாகிய கேமசரியார் இலம்பகம் வரையில் அச்சாகி இருந்தது. மேற்கொண்டு நடக்க வேண்டிய பகுதிகளை என்ன என்ன விதங்களில் செவ்வைப்படுத்தலாம் என்பதை யோசித்துக் கொண்டிருந்தேன். நச்சினார்க்கினியர் உரையிலே வருகின்ற மேற்கோளுக்குரிய இடங்கள் அடிக்குறிப்பில் எடுத்து காட்டி வந்தேன். எல்லா மேற்கோள்களுக்கும் அந்த உரிய பகுதி எது என்று எனக்கு அகப்படவில்லை. இன்னும் முயன்று பார்த்தால் பல ஆதாரங்கள் கிடைக்கலாம் அப்படின்னு நினைவில் வச்சுக்கிட்டு பழஞ்சுவடிகளை பார்க்க தொடங்கினாராம். ஒரு நாள் இரவு என்னிடம் இருந்த ஏடுகளில் ஒன்றை எடுத்து படித்தேன். முதலும் ஈரும் இல்லாதது அது. பொருணராற்றுப்படை என்ற பெயர் முதல் ஏட்டில் இருந்தது. பிள்ளையவர்கள் பிரதியாகிய அதை படித்து வருகையில் சிந்தாமணி உரையில் அங்கிருந்த மேற்கோள்கள் காணப்பட்ட. அடடா, இதை இதுகாறு மூன்றி கவனிக்கவில்லையே அப்படின்னு வருந்தி மேலும் படித்து வந்தேன். பொருணராற்றுப்படைக்கு பின் சிறுபானாற்றுப்படை இருந்தது. பிறகு பெருமானாற்றுப்படையோடு முல்லைப்பாட்டும் மதுரை காஞ்சியும் இருந்தன. உரையுடன் உள்ள அந்த பிரதியை படித்து வருகிறே முருகு பொருணாறு என்ற தனிப்பாட்டு ஒன்று நினைவுக்கு வந்தது. அதுகாரும் அந்த சுவடி 10 பாட்டென்று எனக்கு தெரியாது. ஊன்றி கவனிக்காதனால வந்த குறை அது. அது 10 பாட்டு என்பதை அப்போதான் உணர்ந்து கொண்டேன். எவ்வளவு அருமை பாருங்க. அதாவது பதிப்பிப்பதிலும் ஒரு நேர்மை இருக்க வேண்டும், ஒரு உண்மை இருக்க வேண்டும். இல்லைன்னா இடைப்பறவர்களாக எதையாவது புலமை மிக்கவர்கள் சொருகி விட்டு போயிடுவாங்கல்ல. ஆகையினால உவேசாவுடைய அந்த நேர்மை இங்கே நமக்கு தெரிகிறது. படிக்க படிக்க சிந்தாமணி உரையில் வரும் மேற்கோள்கள் பல அகப்பட்டன. நான் படிக்கும்போது என் மனம் அந்த பாட்டுக்களின் பொருளிலே முற்றும் செல்லவில்லை. சிந்தாமணி உரையில் வரும் மேற்கோள்கள் அவ்வளவும் என் ஞாபகத்தில் இருந்தன. அதில் எங்கேயாவது எந்த மேற்கோளாவது கிடைக்குமோ என்று நாடி பார்த்தேன். என் உழைப்பு வீண் போகவில்லை. அச்சுக்கூடத்தில் தனி அறையில் இருந்த அந்த பழைய ஏட்டுச்சுவடிகளை பார்க்க தொடங்கிய போது இரவு 8 இருக்கும். அப்போது என்னுடன் கிருஷ்ணய்யர் இருந்தார். 9 மணி ஆனவுடன் அவர் படுத்து தூங்கிவிட்டார். பொருணராற்றுப்படையும் சிறுபானாற்றுப்படையும் முல்லைப்பாட்டையும் காண காண எனக்கு புதிய ஊக்கம் உண்டாயிற்று. நேரம் போனதே தெரியவில்லை. மதுரை காஞ்சி வரையில் தான் பிரதியில் இருந்தது. அதை முடித்துவிட்டு பார்த்தேன். நேரம் விடியற்காலை மணி 5 ஆகிவிட்டது. பிறகும் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்போது நான் கண்டுபிடித்த விஷயங்களை நினைத்து நினைத்து மகிழ்ந்தேன். கிருஷ்ணய்யர் விழித்து கொண்டார். என்ன அது, ராத்திரி முழுவதும் தூங்கலையா அப்படின்னு கேட்டார். தூங்குவதா? இந்த ஓர் இரவில் எனக்கு எத்தனை புதையல்கள் கிடைத்தன தெரியுமா என்று பெருமிதத்தோடு சொன்னேன். அவருக்கு விஷயம் விளங்கவில்லை. நான் 10 பாட்டை கண்டுபிடித்தேன். அதற்கு மேல் சிந்தாமணியின் உரையில் வரும் உதாரணங்கள் பலவற்றை கண்டுபிடித்தேன். எல்லாம் இறைவன் கிருபை என்றார் அவர்.
ஆக அன்று முதல் என்னிடம் இருந்த 8 தொகை சுவடிகளெல்லாம் ஏடு ஏடாக வரி வரியாக எழுத்தெழுத்தாக ஆராயலானேன். ஆதியும் அந்தமும் இல்லாத மற்றொரு நூலை எடுத்தேன். பிரித்து பார்த்தேன். கொற்றுரை குற்றில என்னும் பகுதி கண்ணீர் பட்டது. உடனே வியப்புற்றேன். அதே தொடரை நச்சனார்க்கினியர் சிந்தாமணி உரையில் மேற்கோள் காட்டியிருந்தார். ஆனால் அவர் தம் வழக்கத்தை விடாமல் என்றார் பிறரும் என்று தான் சொல்லியிருக்கிறார். பழைய நூல் என்று தெரிந்தது ஒழிய இன்ன நூல் என்று தெரியவில்லை. அந்த பிரதி மூலம் உரையுமாக இருந்தது. அந்த பாடலில் இறுதியில் 95 என்ற எண் காணப்பட்டது. என் கையில் நற்றிணை முதலியவற்றின் மூலம் மட்டும் அடங்கிய கையெழுத்து பிரதி வேறு இருந்தமையால் அதை எடுத்து ஒவ்வொரு நூல் 95 என்ற எண்ணுள்ள பாடலை எடுத்து பார்த்தேன். அப்படி பார்த்தபோது நான் பார்த்த சுவடி புறநானூற்று உரைப்பிரதி என்று தெரிய வந்தது. ஆகவே அந்த சுவடியிலிருந்து கிடைத்தவற்றையெல்லாம் புறநானூறு என்ற தலைப்பிட்டு எழுதி கொண்டேன். மற்ற ஏடுகளையும் படித்தேன். தொடர்ந்து திருக்கோவையாரையும் பதினெண் கீழ்கணக்கையும் அழுத்தமாக வாசித்து பல மேற்கோள்களை தெரிந்து கொண்டேன். கேமசரியார் இளம்பகத்துக்கு மேல் பதிப்பித்த பகுதிகளில் அடிக்குறிப்பில் அந்த மேற்கோள்களை புலப்படுத்தினேன். நச்சனார்க்கினியர் மேற்கோள் காட்டும் பழைய நூற்பகுதிகளை இன்ன நூலில் உள்ளன என்று காட்டுவதோடு அவர் காட்டிய பகுதிக்கு முன்னும் பின்னும் சில அடிகளை சேர்த்து பதிப்பித்தேன். வெறும் நூற்பெயரை மாத்திரம் காட்டுவதை விட இப்படி காட்டினால் அந்நூல்களின் பெருமையும் அவற்றின் நடையும் நன்றாக வெளிப்படும் என்பது என் கருத்து. சில இடங்களில் புறநானூற்று பாடல் முழுவதையுமே அடிக்குறிப்பில் அமைத்தேன். சேர்க்க முடியாத மேற்கோள்களை புஸ்தகத்துக்கு பின்பு சேர்த்து அச்சிடலாம் என்ற எண்ணத்தோடு தனியே எழுதி வைத்துக் கொண்டேன். ஆக விடுமுறை முடிந்தவுடன் என்றுமில்லாத ஊக்கத்தோடு கும்பகோணம் வந்தேன். புதிய விஷயங்களை கண்டுபிடித்ததை பற்றி நண்பர்களெல்லாம் சொல்லி சொல்லி நான் மகிழ்ச்சி அடைந்தேன். பின்பு அந்த நேரத்தில் சிந்தாமணி முற்றுப்பெறுகின்ற நிலையிலே இருந்தது. சர்வஜித் வருஷம் ஆனி மாதம் என் தம்பியாகிய சிரஞ்சீவி சுந்தரேசையருக்கும் கும்பகோணம் பக்தபுரி அக்ரஹாரத்தில் வக்கீலாக இருந்த என் வெங்கடாராம ஐயருடைய குமாரியும் ராவபகதூர் கே வி கிருஷ்ணசாமி ஐயருடைய தமக்கையுமான ஸ்ரீ மங்களாம்பிகைக்கும் கல்யாணம் நடைபெற்றது. எனக்கு பழக்கமுள்ள ஜைன நண்பர்கள் சிந்தாமணியை மணநூல் என்று சொல்வது வழக்கம். அதனை நான் பதிப்பித்து வந்ததுனாலே அதன் பயனாகத்தான் உங்கள் குடும்பத்திலே திருமணம் நடந்தது என்று நண்பர்கள் தெரிவித்தார்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து அத்தியாயம் 99 உள்ள செய்தியை தொடர்ந்து காண்போம். சீவக சிந்தாமணி அச்சில் இருந்தாலும் வேறு ஏட்டுச்சுவடிகள் கிடைத்தால் ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உவேசாவுக்கு வந்ததாம். ஆகையினால ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருடைய உதவியினால் அவருக்கு கிடைத்த ஏடுகளில் திருநெல்வேலி பக்கத்து பிரதிகள் ரொம்ப திருத்தமாக இருந்ததாம். ஆகையினால திருநெல்வேலி பகுதியில் போய் பயணம் செய்து அங்கு பழக்கப்பட்டிருந்த பலரிடம் அந்த ஏடு ஏதாவது சீவக சிந்தாமணி ஏடுகள் இருந்தால் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு வசதியாக இருக்குமே என்பதற்காக திருநெல்வேலி நோக்கி பயணப்படுகிறார். அப்படி பயணப்பட்டு திருநெல்வேலிக்கு சென்றார். அங்கே சிலரை பார்த்துட்டு திருக்குற்றாலத்துக்கு போகிற வழியில் மேலகரம் என்ற ஊருக்கு போயிருக்கிறார். அதுதான் சுப்பிரமணிய தேசிகர் அவதாரம் செய்த ஊர். ஆகையினால அங்கே அவருடைய இளைய சகோதரர் தான் யாருன்னா திரிகூடராசப்ப கவிராயர். எல்லாருக்கும் தெரியும், குற்றால குறவஞ்சி எழுதியவர். அவர் இருந்தார். அவருடைய வீட்டில் உள்ள பழைய ஏடுகளை பார்த்ததில் சிந்தாமணி பிரதி ஒன்றுமே கிடைக்கல. அங்கிருந்து திருக்குற்றாலம் சென்று திரிகூடராச, அதாவது திரிகூட ஜலபதி என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான், அவரை குற்றாலநாதர் என்று சொல்வார்கள். அவரை தரிசித்து கொண்டு செங்கோட்டைக்கு போயிருக்கிறார். அந்த ஊரில் கவிராஜ பண்டாரம் என்ற ஒரு புலவர் பெருமானுடைய பரம்பரையினர் வாழ்ந்து வந்தார்கள். அவருடைய வீட்டுக்கு சென்று அவரை பழக்கம் செய்து கொண்டு அந்த வீட்டில் உள்ள ஏடுகளை தேடி பார்த்திருக்கிறார். எவ்வளவோ பிரபந்தங்களும் புராணங்களும் இருந்தன. ஆனால் சிந்தாமணி பிரதியில் சில பகுதிகள் மட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு பின்னால் கிருஷ்ணாபுரம், கடையநல்லூர் இப்படி பல ஊர்களில் இருக்கக்கூடிய புலவர்களை எல்லாம் நாடி சென்று தேடி இருக்கிறார். அங்கேயும் கூட சில சில சிந்தாமணி பகுதிகள் தான் கிடச்சிருக்குது. அப்போ திருநெல்வேலி கால்டுவெல் காலேஜில் தமிழ் பண்டிதராக இருந்தவர் குமாரசாமி பிள்ளை. அவர்கிட்ட சிந்தாமணி கையெழுத்து பிரதியை ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்கிறார். அது ரொம்ப பொருத்தமாகவும் திருத்தமாக இருந்தது. அதனால் இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உவேசாவுக்கு. அதன் பின்னாலே செங்கோட்டையில் அவர் சென்றிருந்த பொழுது ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, அதாவது சிந்தாமணியை வந்து ஒரு சரியாக பதிப்பிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்குறாங்க. அப்படி புரளியை கிளப்பணுன்னா ஏற்கனவே பணம் கொடுத்து கையெழுத்து போட்டிருந்தவர் என்ன பண்ணாராம், இல்லை எனக்கு சிந்தாமணி பிரதி வேண்டாம்னு சொன்னாராம். அதாவது இந்த நிலையில் ஒரு மன வருத்தம். என்ன மன வருத்தம்? ஏற்கனவே கையெழுத்திட்டவங்க பொருளினால் இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு. இருந்தாலும் அவருக்கு ஊக்கம் குறையவே இல்லை. நேராக கும்பகோணம் வந்தார். வந்து அஷ்டாவதானம் சபாபதி முதலியார் என்பவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். சிந்தாமணியை பதிப்பித்தல் மிகவும் கடினமான காரியம்னு முன்னமே அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் இப்போ சிந்தாமணியை அவர் பதிப்பிப்பதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து, அதாவது அவரை பற்றி கொஞ்சம் உவேசாவை பற்றி கொஞ்சம் பரீட்சை செய்து பார்த்திருக்கிறார். பல நூல்களை பற்றி சொன்ன உடனே அவர் கட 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 நிறைய பாடல்களை சொன்னோடனே அது உடனே அந்த அஷ்டாவதான சபாபதி முதலியார் சொன்னாராம், முன்பு ஒரு நாள் சிந்தாமணி பதிப்பை நீங்கள் கைவிட்டு விட வேண்டும் என்று நான் சொன்னேன் அல்லவா, அதை ஏன் சொன்னேன் என்று எனக்கு இப்பொழுது தோன்றியது. உங்களுடைய பரந்த தமிழறிவை இப்போதான் அறிந்து கொண்டேன். எப்போ? அவரை பரிசோதனை செய்து அறிந்து கொண்ட பின்னால். ஏன்னா இவ்வளவு பாடல்கள் சொல்கிறார், இவ்வளவு நினைவில் வைத்திருக்கிறார், இவ்வளவு செய்திகளை சொல்லுகிறார் அப்படின்னு என்னதான் இருந்தாலும் அவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மாணவர் என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும். அறியவில்லை போலிருக்கு, அறியாமை காரணம்னு என்று நாம் வாசகர்களாகிய நாம் நினைத்து கொள்ள வேண்டியதுதான். ஆகையினால அன்றைக்கு என்ன சொன்னார்னா, இப்போதான் நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி ரொம்ப பாராட்டி இருக்கிறார். அன்று முழுவதும் அந்த மகிழ்ச்சியில் மிதந்து கொண்டிருந்தாராம் உவேசா. ஆனால் நிலையான மகிழ்ச்சி உண்டாகாதபடி அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, பூண்டி அரங்கநாத முதலியாரை பார்க்க போயிருந்தார். அவர் சிந்தாமணியில் எதுவரை நிறைவேறியுள்ளதுன்னு விசாரிச்சிருக்கிறாரு. நான் விவரத்தை சொன்னேன். பிறகு அவர் ராமநாதபுரம் அரசராக இருந்த பாஸ்கர சேதுபதி அவர்களை நான் சந்தித்தேன். அவர் தமிழில் மிக அன்புடையவர். தங்கள் சிந்தாமணி பதிப்பை பற்றிய பேச்சு வந்தது. தமக்கும் அது முன்னமே தெரியும் என்று சொன்னதோடு மிகவும் நல்ல நூலாகிய சிந்தாமணியை பதிப்பிக்க தங்களுக்கு தகுதி இல்லை என்று தம்மிடம் யாரோ கூறியதாக சொன்னார் அப்படின்னு சொன்னாரா யார்? பூண்டி அரங்கநாத முதலியார். நல்ல காரியத்துக்கு இடையூறுகளுக்கு எத்தனையோ விஷமிகள் காத்திருக்கிறாங்கன்னு சொன்னாராம். அப்படி சொன்ன உடனே எனக்கு முன்பிருந்த மகிழ்ச்சி இருந்த இடம் தெரியாமல் போச்சு அப்படின்னாரு. என் வாட்டத்தை இருந்த அரங்கநாத முதலியார் என்ன சொன்னாராம், இந்த பாருங்க, இதை போன்ற விஷயங்களை நீங்கள் காதிலே வாங்கிக் கொள்ளக்கூடாது. எடுத்த காரியத்தை பின்வாங்காமல் நிறைவேற்றிவிட வேண்டும். உங்கள் திறமை எனக்கு தெரியாதா? தைரியமாக இருந்து வேலையை கவனிங்க. நீங்கள் கொடுத்த கையொப்ப புஸ்தகத்தில் என் நண்பர்கள் சிலர் கையெழுத்துட்டு இருக்காங்க. அதில் ராமசாமி முதலியார், அதாவது சவலை ராமசாமி முதலியார், பம்மல் விஜயரங்க முதலியார் ரொம்ப விருப்பத்தோடு கையொப்பம் சொல்லியிருந்திருக்காங்க. மற்றொரு சமயம் சோமலேஸ்வரன் பேட்டை ராஜகோபால பிள்ளையை பார்த்தேன். அவர் சென்னை ராஜதானி கல்லூரியில் தமிழாசிரியர் இருந்தவர். அவரை நான் பார்க்க போன போது அவருடன் காஞ்சிபுரம் ராமசாமி நாயுடுங்கிற வித்வானும் இருந்தார். பல நூல்களுக்கு உரை எழுதியவரும் பிற்காலத்தில் ராமானந்த யோகி என வழங்கப்பெற்றவரும் அந்த நாயுடுவே. பாகவதம் முழுவதையும் ராஜகோபால பிள்ளை அச்சிட்டிருந்தார். அதில் சில பகுதிகள் ஒரு வருஷம் BA பரீட்சைக்கு பாடமாக இருந்தன என்று சொல்லி அவரை பற்றிய செய்தியெல்லாம் சொல்லி முடித்து அடுத்து தாமோதரம் பிள்ளையினுடைய கடிதங்களை பற்றி குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா, புதுக்கோட்டையிலிருந்து சி.வை. தாமோதரம் பிள்ளை பலமுறை கடிதங்கள் எழுதினார். அவர் அப்போது என்ன செஞ்சாரா, கலித்தொகையை உரையுடன் பதிப்பித்து கொண்டிருக்கிறேன், அதை முற்றும் புரூஃப் பார்த்தர வேண்டும் என்று உவேசாவுக்கு எழுதியிருக்கிறார். அப்போ சிந்தாமணி பதிப்பில் நான் முழு கவனம் செலுத்தி இருப்பதனால மற்றையவற்றை என்னால் கவனிக்க இயலவில்லை என்று ஒரு பதில் அவருக்கு எழுப்பிச்சிட்டார். ஆனாலும் அவர் விடாமல் கடிதம் எழுதி கொண்டும் கலித்தொகையின் புரூஃப்களை அனுப்பி கொண்டும் வந்தார். தளர்ச்சி இல்லாமல் அவர் செய்த முயற்சிகளால் நான் ஈடுபட்டு அவ்வப்போது சில சில பதிகளை மட்டும் பார்த்து எனக்கு தோற்றிய திருத்தங்களை எழுதி அனுப்பினேன். அவற்றை அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்.
அந்த கலித்தொகை பதிப்பிலிருந்து சிந்தாமணியில் வந்துள்ள மேற்கோள்கள் சிலவற்றை நான் தெரிந்து கொண்டேன். அவர் பதிப்பித்து வந்த இலக்கண விளக்கத்தை பற்றியும் தொல்காப்பியத்தை பற்றியும் அவ்வப்போது எழுதுவார். அதனால் பழைய தமிழ் நூல்கள் வெளிவர வேண்டும் என்பதில் அவருக்கு இருந்த பேரூக்கத்தை நான் உணர்ந்து கொண்டேன். சிந்தாமணியில் இன்ன இன்ன பாகம் நடக்கிறது என்று நானும் என் விடைக்கடிதங்களில் தெரிவிப்பேன். சிந்தாமணி பதிப்பில் அச்சுக்கூலி, காகித விலை முதலியவற்றுக்கு என்னிடம் போதிய பணமும் கிடைக்கவில்லை. பலர் முன்பணம் கொடுப்பதாக கையொப்பமிட்டிருந்தாலும் சிலரே பணம் அனுப்பினர். இதெல்லாம் உவேசாவுடைய கூற்றில் நான் அப்படியே சொல்கிறேன். இந்த நிலையில் அச்சுக்கூலிக்கும் காகித விலைக்கும் பணம் அனுப்ப வேண்டும் என்று சென்னையிலிருந்து கடிதம் வரும்போது அதனை தொகுத்து அனுப்புவதில் மிக்க சிரமத்தை அடைந்தேன். 100ம் 50மாக அனுப்பி வருவேன். கையொப்பமிட்ட கனவான்களுக்கு நான் கடிதம் எழுப்பினேன். சிலர் உடனே பணம் அனுப்பி உதவினார்கள். ஒரு சமயம் சில பாரங்கள் அச்சிடுவதற்கு காகிதம் தேவையாக இருந்தது. அச்சுக்கூட தலைவர் காகிதத்துக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று எழுதிவிட்டார். கையிலோ பணம் இல்லை. இன்னது செய்வதென்று தெரியவில்லை. நான் சிரமப்படுவதை அறிந்து தாமோதரம் பிள்ளை தமக்கு தெரிந்த காகித கடைக்காரர் சண்முகம் செட்டியார் என்பவரிடம் காகிதம் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் சில மாதங்கள் பொறுத்து பணம் கொடுக்கலாம் என்றும் எனக்கு எழுதியதோடு சென்னையில் இருந்த அந்த கடைக்காரருக்கும் எழுதி எனக்கு வேண்டிய காகிதங்களை கொடுக்கும்படி செய்தார். காகிதத்தின் விலை 150 ரூபாய். குறிப்பிட்ட காலத்துக்குள் என்னிடம் பணம் சேராமையால் காலேஜ் ஆசிரியர் சிலரிடம் கடன் வாங்கி அந்த தொகையை அனுப்பிவிட்டேன். அடிக்கடி இந்த மாதிரியான முட்டுப்பாடுகள் நேரும். அப்போது எப்போது இந்த சிந்தாமணி முடியும், இந்த சிரமங்களெல்லாம் முடிவு வரும், எப்போது வரும், எனக்கு இந்த சிரமங்களுக்கெல்லாம் முடிவு காலம் எப்போது வரும் அப்படிங்கிற கவலை எனக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது அத்தியாயம் 100 சிந்தாமணி வெளியானது என்ற தலைப்பே அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த தலைப்பையும் அவர் எழுதியிருக்கிறார். சீவக சிந்தாமணியின் மூலம் உரையும் பெரும்பாலும் அச்சாகிவிட்டன. அக்காலத்தில் அச்சிடப்பெற்ற தமிழ் புஸ்தகங்கள் பலவற்றில் முகவரி முதலியன காணப்படவில்லை. அதாவது இவர் செய்த புதிய திருத்தங்கள், புதிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத அதில் சொல்கிறார். அந்த காலத்தில் முகவரையெல்லாம் எழுதுகிற பழக்கம் இல்லையா. ஆகையினால் ஆயிரம் முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் அல்லது பணுவலன்றே என்று இலக்கணம் சொல்லும். அந்த வகையில் முகவரை இல்லாமல் ஒரு நூல் பதிப்பிக்கக்கூடாது என்பது உறுதி. அந்த வகையில் இவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா முகவுரையெல்லாம் எழுதி சேர்த்திருந்து பதிப்பிக்கலாம் நினச்சிருக்கிறார். முகவுரையில் எழுத வேண்டுவதை பற்றி ஆலோசித்திருக்கிறார். நூலை படிப்பதற்கு முன்னால் அதில் உள்ள முக்கியமான விஷயங்களையும் நூலின் பெருமையையும் உரையின் தன்மை முதலியவற்றையும் படிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது உவேசாவுடைய கருத்து. முதல்ல என்ன பண்ணிருக்காருன்னா செய்யுட்களுடைய முதல் குறிப்புகளை எழுதி ஒரு வகையாக அகராதி செய்து வைத்துக் கொள்கிறார். ஏன்னா கடைசியில் செய்யுளுடைய முதற் குறிப்பை எழுதி வைத்துக்கொண்டு எத்தனாவது பக்கத்தில் அந்த செய்யுள் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு தனி மனிதரே ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்னா ஒரு பெரிய விஷயம் அதெல்லாம். ஆக நூலை பதிப்பித்து வருகையில் அங்கங்கே உள்ள மேற்கோள்களில் விளங்கியவற்றிற்கு அங்கு உள்ள ஆதாரங்களை அடிக்குறிப்பிலே அவர் புலப்படுத்தினார். பிறகு விளங்காத மேற்கோள்களை தனித்தனியே தொகுத்து எழுதி வைத்து கொண்டார். பிறகு அவர் செய்ததால மிகச்சிறப்பான செய்தி என்ன, சீவக சிந்தாமணி தமிழ்நாட்டிலே பழக்கமில்லாத நூல் ஆகையினாலே அதில் உள்ள கதையை வசன நடையில் எழுதினால் நூலை படிப்பவர்களுக்கு உதவியாக இருக்கும். 3000க்கு மேற்பட்ட பாடல்களை உடைய சிந்தாமணிக்கு வசனத்தை எழுத தொடங்கினால் அது சீக்கிரத்தில் முடியாது. ஆகையினால சீவகன் சரித்திரத்தை மட்டும் சுருக்கமாக எழுதி அமைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியதாம். அப்பொழுது கதைப்போக்கு விட்டு போகாமல் ஒரு வகையாக அதை எழுதி முடித்திருக்கிறார். அதை உவேசாவோட பழகக்கூடிய காலேஜ் ஆசிரியரிடம் ஜைன அன்பர்களிடம் படித்து காட்டியிருக்கிறார். அவர்கள் அதை கேட்டு ஏற்றுக்கொண்டதோடு சில யோசனைகளையும் செய்திருக்கிறார்கள். அவற்றிலே பொருத்தமானவற்றை உவேசா ஏற்றுக்கொண்டாராம். பிறகு திருத்தக்க தேவருடைய வரலாற்றை தேடும் பொழுது ஒரு குறிப்பும் கிடைக்கல. ஜைனர்கள் தமக்குள்ளே கர்ண பரம்பரையாக சொல்லி வந்த செய்திகளை சொன்னார்களே தவிர வரலாற்று பூர்வமான செய்திகள் எதுவும் கிடைக்கவில்லை. பிறகு நச்சினார்க்கினியர் வரலாற்றை எழுதுவதற்கு துணையாக அவர் உரையை பாராட்டுகின்ற சிறப்பு பாயிர பாடல்கள் இரண்டு இருந்தன. அவற்றை ஆதாரமாக வைத்துக்கொண்டு அந்த மகோ உபகாரியாக இருந்த அந்த நச்சினார்க்கினியருடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார். அதில் அவர் உரை எழுதிய வேறு நூல்கள் என்னன்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நச்சினார்க்கினியர் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்கிறார். அதற்கடுத்து பத்துப்பாட்டு முழுமைக்கும் அவர் எழுதியிருக்கிறார். சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியிருக்கிறார். இப்படி அவர் உரை எழுதிய நூல்களை எல்லாம் குறிப்பிட்டேன் என்று இங்கே சொல்லுகிறார். அதற்கடுத்து சீவகன் சரித்திரத்தில் வரக்கூடிய சிறப்பு பெயர்களை தனியே எடுத்து அகராதியாக அமைத்து அபிதான விளக்கம்ங்கிற தலைப்பில் அங்கே புலப்படுத்தி இருக்கிறார். அப்புறம் முகவுரை எழுத தொடங்கி நூலின் சிறப்பையும் அந்த நூலால் என்ன செய்திகள் தெரிய வருகிறது என்பதையும் எழுதியிருக்கிறார். அப்போ முகவுரையில் அவர் என்ன எழுதியிருக்கிறாருங்கிறத சுருக்கம் இங்கே கொடுத்துருக்கிறாரு. செந்தமிழ் மொழியில் சிறந்து விளங்கும் காப்பியம் ஐந்தனுள் சிறந்த இந்த சீவக சிந்தாமணி என்பது திருத்தக்க தேவர் என்னும் ஜைன முனிவரால் இயற்றப்பட்டது. இது பழைய இலக்கிய உரைகளிலும் இலக்கண உரைகளிலும் உரையாசிரியர்களால் மேற்கோளாக எடுத்தப்பட்ட பிரமாண நூல்களுள் ஒன்று. முற்காலத்து முதல் இடை கடை என்னும் முச்சங்கத்தும் எழுந்தருளியிருந்து தமிழாய்ந்த தெய்வப் புலவர்கள் அருளி செய்த இலக்கியங்கள் ஒன்று செந்தமிழ் நடையில் சிறந்துள்ளது. வடமொழியில் வான்மீகம் போல் எல்லா வர்ணனைகளும் தன்பால் அமையப்பட்டிருத்தலின் மகா காவியம் என்று கூறப்பட்டிருத்தலன்றி பிற்காலத்து அதிமதுரமான காப்பியங்கள் இயற்றிய மகாகவிகள் பலருக்கும் இன்ன இன்னவற்றை இன்ன இன்னவாறு வர்ணித்து பாடுக என வான்மீகம் போல வழிகாட்டியதும் இந்நூலே ஆகும் என்று அந்த முகவரை எழுதி அதை பலமுறை படித்து பார்த்திருக்கிறார்.
அப்புறம் அந்த நூல்களை வகைப்படுத்தி இலம்பகங்களையும் வகைப்படுத்தி அந்த நூலை ஒருவாறு அச்சிட்டு முடித்து அந்த முழுமையும் அவர் பெற்ற பின்பு அவர் அடைந்த மகிழ்ச்சியை இங்கே சொல்லுகிறார். அதாவது ஈசன் திருவருளால் காரியம் இனிது நிறைவேறியது என்ற மகிழ்ச்சி மீதூர்ந்தது. உடம்பில் அவ்வப்போது ஒரு சோர்வு உண்டாயிற்று. இரவு பகலின்றி உழைத்த காலங்களெல்லாம் வாராத சோர்வு முடித்துவிட்டோம் என்ற அளவில் காத்து நின்று பாய்வது போல் என்னை அமிழ்த்தியது. அச்சுக்கூடத்தில் ஒரு இடத்தில் படுத்து நித்திரை செயலானேன். சுகமாக தூக்கம் வழிந்து வந்தது என்று சொல்லி சொல்லி முடித்து பின்பு தூங்கி விழித்த போது முன்பு வந்து காத்திருந்த ஒருவர் இந்தாருங்கள் பத்துப்பாட்டு என்று சொல்லி ஒரு ஏட்டுச்சுவடியை என் கையில் அளித்தார். கொடுத்தவரை நிமிர்ந்து பார்த்தேன். வேலூரில் உள்ள வீரசைவராகிய குமாரசாமி ஐயர் என்பவரே அதை அளித்தவர் என்று அறிந்தேன். அவர் இயற்றமிழ் ஆசிரியராகிய விசாகப்பெருமாள் ஐயாருடைய மருகர். அவர் பழைய வித்வான்களின் வீடுகளில் ஆதரவற்று கிடக்கும் ஏட்டுச்சுவடிகளை இலவசமாகவாவது சிறுபொருள் கொடுத்தாவது அவ்வீட்டு பெண்பாளார் வாங்கி விரும்பியவர்களுக்கு கொடுத்து ஊதியம் பெற்று காலட்சேபம் செய்தவர். அவரிடம் முன்னமே நான் பத்துப்பாட்டு முதலிய சங்கச் செய்யுள் கிடைத்தால் கொணர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தேன். தக்க பொருள் உதவி செய்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். அவர் பத்துப்பாட்டு பிரதியை அந்த சமயத்தில் கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு நல்ல சகுனமாக தோன்றியது. தமிழ் அன்னையே இவர் மூலம் மேலும் தமிழ் தொண்டு புரிய வேண்டும் என்று கட்டளையிடுகிறாள் என்று கருதினேன். உடனே அவர் விரும்பியபடி அவர் கையில் 50 ரூபாயை எடுத்து கொடுத்து அனுப்பினேன் என்று சொல்லி பத்துப்பாட்டு என்ற நூலை பெற்ற விதத்தையும் இங்கே சொல்லியிருக்கிறார். ஆக இறுதியிலே முடிவுரையாக இங்கே உ.வே.சா அவர்கள் சொன்னது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை அப்படியே படிக்கிறேன். தாயே, நீ சிந்தாமணியை இந்த ஏழை முகமாக மீண்டும் அணிந்து கொண்டாய். யார தமிழ் தாயை பார்த்து சொல்கிறாராம். தாயே, நீ சிந்தாமணி இந்த ஏழை முகமாக மீண்டும் அணிந்து கொண்டாய். பிற ஆபரணங்களையும் அடியேன் கைப்படும்படி செய்து அதை துலங்கும் கைங்கரியத்திலே திருவருளை துணையாக வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக தமிழ்த்தாயை வேண்டிக் கொண்டேன் என்று அவர் தமிழ் மீது உள்ள பற்றையும் இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். தமிழை தெய்வமாகவே வணங்கி தமிழையே ஒரு உயர்ந்த என்ன சொல்வது, சில வார்த்தைகள் கூட வரவில்லை, அந்த அளவுக்கு தமிழை நேசித்திருக்கிறார், தமிழுக்காக தொண்டு செய்திருக்கிறார் என்று எண்ணும் பொழுது இவரை தமிழ் தாத்தா என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது என்று கேட்கின்றவர்கள் நினைக்க வேண்டும் என்று சொல்லி இத்துடன் இதை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த அத்தியாயம் 101 அன்பர்கள் கொண்ட மகிழ்ச்சி என்று தொடங்குகிறது. அதை அடுத்த பதிவிலே காண்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.